இப்போ ஒரு கப் அவுல் எடுத்திருக்கேங்க. இப்போ இதில் ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஒரு கப் தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்துக்கிறலாம். ஒரு அலச அலசிட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் சும்மா ஒரு துண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி பகுதியில் ஒரு இஞ்சி சேர்த்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அவ்வளோ இப்போ சேர்த்ததை ஒரு பவுலில் சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட கால் டீஸ்பூன் சீனி சேர்த்துக்கோங்க. உப்பு கால் டீஸ்பூன். இது கூட மஞ்சள் ஒரு பிஞ்சு சேர்த்துக்கோங்க. இப்படி பிடிச்சா கஸ்தூரி மேத்தி இந்த அளவுக்கு இப்படி பிடிச்சி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட கஸ்தூரி மேத்தி இல்லைன்னா இந்த மாதிரி மல்லி இலை கூட நீங்கள் தூவி விட்டுக்கோங்க கட் பண்ணிவிட்டு. இதே போல் ஒரு பிஞ்ச் ஜீரகப்பொடி தூவிக்குங்க. இது நமக்கு ஜீரகப்பொடி ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க, நல்லா டைஜஷன் ஆகும். ஃபஸ்ட்டு நம்ம அவுல் அரைச்சதுலேயே நம்ம அந்த மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறலாம். ஃபஸ்ட்டு எப்பயும் ஒரே மாதிரி பூரி போடுறதுக்கு இந்த மாதிரி புதுசாக ட்ரை பண்ணி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்களாக்கு ரொம்பவே சுவையாக டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க பூரி. நம்ம எப்பயுமே ஒரே மாதிரி பூரி செய்யாமல் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். இப்போ நமக்கு இதிலே மிக்ஸ் ஆச்சுன்னா நமக்கு தண்ணி வேண்டாங்க. இல்லைன்னா நம்ம ஒரு ஸ்பூன் இல்லைன்னா அரை ஸ்பூன் தெளித்து கொடுத்து நம்ம பிசைஞ்சாலே போதும். இப்போ நான் தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்கலைங்க. அந்த அவுல் அரைச்ச தண்ணி பேஸ்ட்டே நமக்கு அதுவே சரியாக போயிடுச்சுங்க. அது உள்ளது கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் கையில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம ப மெசஞ்சு கொடுத்துட்டு நம்ம பூரி போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ எண்ணெயும் சூடாயிருச்சு, நம்ம பூரியை போட்டு எடுத்துக்கிறலாம். இப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி கொடுத்தா போதுங்க, அருமையாக பொங்கிடும் பார்த்தீங்களா. எப்பயும் ஒரே மாதிரி பூரி செஞ்சு கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி அவல் வச்சுட்டு இப்படி சுவையாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குங்க ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு காலையில். இப்போ இதை நம்ம எடுத்துக்கிறலாம். நல்லா எண்ணெய் சூடாக இருக்கணுங்க, அப்போ தான் நமக்கு பூரி நல்லா பொங்கி புசு புசுன்னு வரும்.
பூரி எல்லாருக்கும் தேய்க்க தெரியுங்களா? அதனால நான் உங்களுக்கு தேய்க்கிறத காட்டலைங்க. அருமையாக நம்ம அவலில் கூட பூரி போடலாங்க. பார்த்திங்களா, நல்லா வெந்திருக்கு. இப்போ எடுத்துக்கிறலாம். இப்போ நம்மளுடைய அவல் பூரி ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண அப்படியே விட்டுட்டு போயிடுறீங்க பார்த்துட்டு வீடியோவை. வீடியோலாம் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.